சென்னைக்கு வருகை தரும் மாண்புமிகு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை வருக வருக என வரவேற்று மகிழ்கிறோம். வினோஜ் பி செல்வம், பாஜக மாநில செயலாளர்.
சத்துணவு தந்த சரித்திர நாயகன், வாழ்ந்தவர் கோடி மறைந்தவர் கோடி, மக்களின் மனதில் அன்றும் இன்றும் என்றென்றும் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் டாக்டர் எம்ஜிஆர் அவர்களுடைய நல்லாசியுடனும் வாழ்நாள் முழுவதும் ஏழை எளிய மக்களுக்காகவே தன்னுடைய வாழ்நாளை அர்ப்பத்தி அர்ப்பணித்து பல்வேறு திட்டங்களை எல்லாம் தமிழ்நாட்டு மக்களுக்கு கொண்டு வந்து நம்முடைய தமிழ்நாட்டை முன்னேற்ற பாதையில் அழைத்து சென்று மறைந்தாலும் இன்றைக்கும் தமிழர் மக்கள் தமிழனுடைய நெஞ்சங்களிலே இன்றைக்கு நீக்கமர நிறைந்திருக்கின்ற நம்முடைய இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவருடைய நல்லாசியுடனும் நம்முடைய மாண்புமிகு கழக பொதுச் செயலாளர் சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவர் அண்ணன் எடப்பாடியார் அவருடைய உத்தரவின்படி தமிழ்நாடு முழுவதும் இன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த கழக மகளிர் அணி, இளைஞர் இளம்பெண்கள் பாசறை, கழக மாணவர் அணி மற்றும் பல்வேறு அமைப்புகளை சார்ந்த நம்முடைய அருமை சகோதரர்கள் இன்றைக்கு தமிழ்நாட்டை இன்றைக்கு கபலீகரம் செய்து கொண்டிருக்கின்ற ட்ரக் என்று சொல்லக்கூடிய அந்த போதைப் பொருள் சர்வசாதாரணமாக இங்கே கிடைக்கின்ற ஒரு சூழ்நிலையில் அதை ஒழிக்க தவறிய இந்த விடியா திமுக அரசை கண்டிக்கின்ற வகையில் இன்றைக்கு மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் இங்கே நடைபெற்று இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு வருகை தந்து சிறப்பித்திருக்கின்ற தலைமை கழகத்துடைய நிர்வாகிகள், மாவட்டத்துடைய சென்னை மாநகர் மற்றும் புறநகர் மாவட்ட கழகத்துடைய செயலாளர்கள் மற்றும் மாவட்ட கழக நிர்வாகிகள், பகுதி கழகத்துடைய செயலாளர்கள், வட்டக்கழக செயலாளர், வட்டத்துடைய கழக நிர்வாகிகள், மகளிரை சார்ந்த செயல் வீரர்கள், வீராங்கனைகள் மற்றும் கழகத்துடைய அவைத்தலைவர் நம்முடைய அவர்களுக்கு அதே போன்ற நம்முடைய கழகத்துடைய கொள்கை பரப்பு செயலாளர் அவர்களுக்கும் எங்களுடைய முதற்கண் மகிழ்ச்சி கலந்த வணக்கத்தையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைய தினம் தமிழ்நாடு சட்ட ஒழுங்கிலே ஒரு சீர்கேடு அடைந்தது மட்டுமில்லாமல் மக்களை பொறுத்தவரை இன்றைக்கு பெரும் துன்பத்திற்கு ஆளாகி இருக்கின்ற ஒரு நிலையிலே இன்றைக்கு போதைப் பொருள் இன்றைக்கு உலகத்திலேயே வந்து போதைப் பொருள் மையமாக வைத்து அதன் மூலம் வந்து உலகத்திற்கே வந்து போதைப் பொருள் சப்ளை செய்கின்ற ஒரு மா ஒரு மாநிலமாக இன்றைக்கு தமிழ்நாடு விளங்கியது என்பதை நிச்சயமாக வந்து இன்றைக்கு தமிழ்நாட்டு மக்கள் இன்றைக்கு உணர்ந்து அந்த வகையில் இன்றைக்கு திராவிட முன்னேற்றக் கழகம் இதற்கு ஒரு துணை போகின்ற ஒரு நிலைதான் இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கின்றது.
குறிப்பாக ஜாஃபர் சாதிக் அந்த அயலக பிரிவினுடைய நிர்வாகி, இந்த அயலக பிரிவினுடைய நிர்வாகியாக பொறுப்பேற்று ஏறக்குறைய கடந்த ஆண்டுகளில் மட்டுமல்லாமல் இப்பொழுது கைகுலமாக டெல்லியிலே அவர்கள் வந்து பிடிபட்டிருக்கின்ற சூழ்நிலையில் ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய்க்கு மேலே பீட்டா மெத்தமைன் என்று சொல்லக்கூடிய அந்த போதைப் பொருள், அது பொதுவாகவே அந்த போதைப் பொருளே ஒரு தடவை வந்து உட்கொண்டாலே போதும், அந்த அளவிற்கு அதுக்கு அடிமையாகி, அது மட்டும் இல்லாமல் மூளை செயல்திறன் பாதித்து மக்கள் பெருமளவு பாதிக்கப்படுகின்ற ஒரு நிலை உருவாகும். எனவே இது கடந்த காலங்களிலே இது நம்முடைய தமிழ்நாட்டை மையமாக வைத்து இப்படிப்பட்ட ஒரு அயோக்கியத்தனம், மக்களுக்கு எதிராக இருக்கின்ற இந்த போதைப் பொருள், இளைஞர் சமுதாயத்தை சீரழிக்கின்ற போதைப் பொருள், மாணவர்களை சீரழிக்கின்ற சீ இந்த போதைப் பொருளை ஒழிப்பதற்கு எந்தவித நடவடிக்கை எடுக்காத இந்த பொம்மை அரசு, பொம்மை முதலமைச்சர், ரிமோட் முதலமைச்சர் அதையெல்லாம் கண்டு கொள்ளாமல் இன்றைக்கு ஒரு அந்த ட்ரக் மாஃபியா, அதாவது திமுக என்றாலே DMK என்று சொன்னாலே ட்ரக் மாஃபியா கழகம் என்று சொல்வார்கள். அந்த ட்ரக் மாஃபியா கழகம் இன்றைக்கு அவர்களோடு கைகோத்து கொண்டு இன்றைக்கு பல்வேறு வகையில் இன்றைக்கு சமுதாயத்தை சீரழிக்கிற செயல்கள் என்று சொன்னால் இதுவரையிலே வந்து அவர்களை வந்து ஜாபர் சாதிக்கை பிடிப்பதற்கு, கைது செய்வதற்கு எந்தவித ஒரு நடவடிக்கையும் எடுக்காமல் இன்றைக்கு வேடிக்கை பார்க்கின்ற ஒரு கையாலாகாத ஒரு பொம்மை அரசாங்கம் இன்றைக்கு தமிழ்நாட்டை ஆண்டு கொண்டிருக்கு என்பதுதான் ஒரு நிதர்சனமான உண்மை. எனவே தமிழ்நாட்டை பொறுத்தவரை நம்முடைய கழக பொதுச் செயலாளர் சொன்னது போல தமிழ்நாட்டை இனி ஆண்டவனால் கூட காப்பாற்ற முடியாது என்கின்ற வகையில்தான் இன்றைக்கு தமிழ்நாடு இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கின்றது. தமிழ்நாட்டை பொறுத்தவரை வந்து இளைஞர்களை சீரழிக்கின்ற, மாணவ மாணவிகளை சீரழிக்கின்ற இந்த போதைப் பொருளை முழுமையான அளவிற்கு கட்டுப்படுத்திய தவறிய இந்த திமுக விடியாத அரசாங்கத்தை பொறுத்தவரை வீட்டுக்கு அனுப்பி ஒரு போதையில்லாத மாநிலம், சட்ட ஒழுங்கிலே வந்து ஒரு செம்மைப்படுத்தி மக்கள் வாழக்கூடிய அளவுக்கு ஒரு சூழ்நிலை ஏற்படுத்தி, ஒரு அமைதியான சூழ்நிலை ஏற்படுத்தி, கட்ட பஞ்சாயத்து இல்லாமல், அடாவடித்தனம் இல்லாமல், அராஜகம் இல்லாமல், அநியாயம் இல்லாமல் ஒரு ஆட்சி இருக்க வேண்டும் என்று சொன்னால் அது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி நம்முடைய அருமை அண்ணன் கழகத்துடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி தலைமையில் மலர வேண்டும். அதற்கு அச்சாரமாகத்தான் வருகின்ற பாராளுமன்ற தேர்தலிலே நாற்பது நமது நாடு நமது என்கின்ற வகையிலே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலான கூட்டணி ஒரு மகத்தான வெற்றி பெற்று இந்த விடியாத அரசுக்கு ஒரு பாடம் கற்பிக்கும் என்று சொல்லி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.